Hi viewers, welcome to our channel Nuha Construction. நம்மளோட வீடியோக்களை ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணணும் அப்படின்னா லிங்க்கை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. அதே மாதிரி வீடியோஸ் போட்டோன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேலும் நம்மளோட வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சைடில் வந்து சேண்ட் ஃபில்லிங் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம இப்போ ஃபில் பண்ணுறது எல்லாமே ரெட் சாண்டு. ரெட் சாண்ட் என்ன செஞ்சுருக்கோன்னா டிப்பரில் கொண்டு வந்து மெயின் கேட்டில் அன்லோட் பண்ணதுக்கப்புறம் என்ன சொன்னால் இயந்திரம் மூலமாக, ஜேசிபி இயந்திரம் மூலமாக என்ன செய்வாங்கன்னா அங்கேருந்து பக்கெட்டை கொண்டு மூவ் பண்ணி செட் பண்ணியிருக்காங்க. அதை என்ன செய்வாங்கன்னா அப்படியே ஒவ்வொரு அந்த வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ அங்கே பக்கெட்டில் மூவ் பண்ணி அங்கே வச்சு ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னால் பேக் பக்கெட் மூலமாக அப்படியே இந்த குழி இந்த ஏரிக்குள்ளே ஃபில் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அதை நம்ம என்ன செய்யணும்னா வண்டி நிற்கும் போது மெயினாக பார்க்க வேண்டியது காலம்லாம் டச் பண்ணிடக்கூடாது அவங்க. அதே மாதிரி வாலில் எதுவும் வால் கிட்ட வச்சு அவங்க வீலோ எந்த ஒரு பக்கெட்டோ தட்டிடாமல் இடிச்சிடாமல் பார்த்துக்கணும். எந்த ஒரு கிராக்கும் இல்லாத அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், சேஃபாக அதை கொண்டு போகணும். பக்கெட்டை மூவ் பண்ணும்போது மேலே லைன் இல்லை நம்ம சைட்டுக்குள்ளே எல்லா விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி டிப்பர் கொண்டு வரும்போது மெயின் லைன் போகுது பாருங்களேன், அவங்க <clears throat> டிப்பரோட பேக் பக்கெட் வந்து அவங்க ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா அன்லோட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 25 அடிக்கு மேலே ரைஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து ஃப்ரீ ஆஃப் ஸ்பேஸில் தான் நம்ம இறக்க முடியும். ஸோ அதை அந்த மாதிரி டைமில் தான் நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக பார்க்கணும். நம்மள்ட்ட இபி லைன் எதுவும் போகலை, அதனால் வந்து உள்ளேருந்து இறக்குறோம். அப்போ இபி லைன் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா டிப்பரில் அன்லோட் பண்ணுறது ரொம்பவே சிரமமான ஒரு நடைமுறையாக இருக்கும். ஸோ அதை நம்ம என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது. ஸோ அதை என்ன செய்யணும்னா அதுக்கேற்ற மாதிரி சைட்டோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வண்டியில் மெட்டீரியல் என்ன செய்யணும் கடத்தி கொண்டு வந்து நம்ம ஒவ்வொரு குழியிலையும் என்ன செய்யணும் ஃபில் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணால் மட்டும்தான் சாண்ட் ஃபில்லிங் வந்து முறையாக செய்ய முடியும். இந்த சாண்ட் ஃபில்லிங் வந்து ப்ராசஸ் வந்து இன்னும் ஒரு 2-3 நாள் நடக்கும். நடந்து அதுக்கு முறையாக க்யூரிங்லாம் அடுத்தடுத்து செட் பண்ணிவிட்டு என்ன செய்வோம்னா க்யூரிங்லாம் பண்ணுவோம். ஸோ இப்போ தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். அந்த அவங்க என்ன செய்வாங்கன்னா ஃப்ரண்ட்டில் உள்ள எதுக்காக கிளியர் பண்ணுறாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் லோட் பண்ணுற அன்லோட் பண்ணுறதுக்காக லாரி பேட்சிங்கில் நிற்கிது வெயிட் பண்ணிவிட்டு. ஸோ அந்த லாரி வரணும்னா இங்கே உள்ள சேண்டிங் இங்கே வந்து அன்லோட் பண்ணோம். ஸோ அதனால் இங்கே உள்ள சேண்டை ஃபுல்லாக அப்படியே செட் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வீடியோ எடுக்கிறேன். போதும் போதும். இருக்கிறதுலையே ரொம்ப ஒரு கடினமான செயல்முறைன்னா இந்த பொக்கலைன் இயந்திரங்களை, ஜேசிபி இயந்திரங்களை வந்து ஹிட்டாச்சி போன்ற இயந்திரங்களை இயக்கிறது தான். அதுவும் அதோட பக்கெட் பாருங்கன்னா, அது தூக்கம் ரைஸ் பண்ணும்போது அந்த டாப் எட்ஜி வந்து அந்த கார்னர் வந்து இபி லைன்லாம் போச்சுன்னா ரொம்ப சிரமமாக, அது எல்லாத்தையும் அனுசரித்து தான் அவங்க வேலையெல்லாம் செய்வாங்க. சிரமங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து வேலைகள் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு சைட்டில் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு எத்தனை யூனிட் சேண்டு வேணும் அப்படிங்கிற நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா, இல்லை வர்ற லாரிலாம் வந்து வெயிட் பண்ணக்கூடாது, அதிகமான நேரம் வெயிட் பண்ண வைக்கக்கூடாது. ஸோ இப்போ நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ஸ்பேஸ் இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு கிளியர் பண்ணிவிட்டு, ஃப்ரீயாக ஸ்பேஸ் இருக்கிறதுனால நம்ம என்ன டக்குன்னு கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த வண்டி நம்ம அலோவ் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி நம்மளோட வேலையினால் மற்ற அவங்களுக்கும் வந்து டிலே ஆகக்கூடாது. ஸோ எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து செஞ்சால் மட்டும்தான் அந்த வேலையில் இடர்பாடுகளை வந்து நம்ம சகிச்சு கொண்டு போகணும். இப்போ என்னென்னா லாரி வந்து ஃப்ரண்ட்டில் போயிட்டு நமக்கு வந்து அன்லோட் பண்ணுறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ அதுக்காக என்னென்னா பாதை சீரமைக்கிறாங்க. அந்த இமேஜ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கள், அவங்க அன்லோட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. நான் சொன்னேன்ல 25 ஃபீட்டு ரைஸ் ஆகும் அப்படின்ட்டு. டாரஸோட பக்கெட்டு, டிப்பரோட பக்கெட் எல்லாமே அந்த இருக்கும் டாப் எட்ஜி. இந்த மாதிரி ரைஸ் ஆகும்போது இபி லைன் மெயின் லைன்லாம் போச்சுன்னா ரொம்ப சிரமம். அந்த மாதிரி இடங்கள்ல நம்மளால் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ அதுதான் நம்ம வேலையை முழுசாக கிளியர் பண்ணிவிட்டு இப்போது வாகனங்களை இயக்கிறது ரொம்பவே கடினமான ஒரு இது. அதே போல் என்னென்னா எல்லாருக்கும் ஒரு இடத்துலேருந்து ஒரு பொருட்களை ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வாகனங்கள் டிரைவர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க ரொம்ப ஒரு டஃப்பான ஜேர்னி. இப்போ பாருங்களேன், ஈபி லைன்லாம் போகுது. அவங்களுக்கு எப்போவுமே முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்க முக்கியத்துவம் இல்லைன்னா அவங்களோட வேலைக்கே மதிப்பு இல்லை. கரணம் தப்புனா மரணம் அப்படிங்கிற ஒரு தொழில் தான் இந்த டிரைவிங் தொழில். அதையும் தாண்டி நமக்கு பொருட்களை வந்து சைட்டுக்கு கரெக்டாக அந்த ஆன் டைமில் கொண்டு வந்து சேர்க்குறாங்க அப்படின்னா இது சாதாரண விஷயம் இல்லை. இது ஒவ்வொரு சைட்டுகள்லேயும் ஒவ்வொரு வேலைகள்லேயும் வந்து நமக்கு கடினமான இலக்குகளும் இருக்கும், எளிமையான இலக்குகளும் இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த நேரங்கள் இறைவன் நாடுறது தான். அதை கொண்டு தான் நமக்கு எல்லாமே ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க பக்கெட்டில் வந்து கொஞ்சம் மண் வந்து ஈரத்தன்மை இருக்கிறதுனால அவங்களால அன்லோடு பண்ணும்போது சீக்கிரம் ஃபுல்லாக விழுவலை கீழே. அசோக் லீலாண்ட் வண்டி போட்டது தான் போட்டாங்க, தரமாக இருக்கும் வண்டி. நம்ம ஆல்ரெடி நம்ம பாதையெல்லாம் சரி செஞ்சு தான் கொடுத்தோம். அந்த வண்டி மூமெண்ட்டில்
அது நேற்று பிடிச்ச மண்.
நல்ல அருமையான சாங்.
மண் நல்ல மண் தான், காஞ்சி நல்லா இருக்கும்.
காஞ்சினா ஈரப்பதத்தோடு இருக்கனால நமக்கு அப்படி தெரியுது.
ஆ தெரியுது, காஞ்சினா நல்லா செட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும் காஞ்சிருச்சுன்னா.
வண்டி ஏற்றி போட்டு ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா தள்ளுறதுக்கு இடம் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. எல்லாம்.